வணக்கம் பிள்ளைகள். மற்றொரு காணொலியின் ஊடாக உங்கள் எல்லாத்தையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறது வந்து தரம் ஒன்பதில் எண்கோலம் பாடத்தில் தரம் ஒன்பதில் எண்கோலம் பாடத்தில் ஒரு வினாவை நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? அப்போ தரம் ஒன்பது பாடத்தில் உள்ள சரியா எண்கோலம் எண்கோலம் பாடத்தில் சரியா இந்த வினாவை கொஞ்சம் கவனிங்க. எனும் எண்கோலத்தின் எனும் எண்கோலத்தின் பொது உறுப்பு காண்க. இதுதான் கேள்வி. மூன்று கமா ஐந்து கமா ஏழு கமா ஒன்பது எனும் எண்கோலத்தின் பொது உறுப்பை காண்க. பொது உறுப்பை காண்க. சரியா? அப்போ இந்த எண்கோலத்தின் பொது உறுப்பை நாங்கள் காணணுமா இருந்தால் மூன்று படிமுறைகளுக்கு கீழே நாங்கள் என்ன செய்யலாம், காணலாம். அப்போ முதலாவது விஷயம் இதண்ட முதல் உறுப்பை நோட் பண்ணிக்கணும். முதல் உறுப்பு அதாவது ஏ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்கே மூன்று இருக்குது முதல் உறுப்பு. ரெண்டாவது விஷயம் இதண்ட பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் பொது வித்தியாசம் என்பது ஒரு எண்கோலத்தின் சரியா முதல் உறுப்பு தவிர்ந்த ஏதாவது ஒரு உறுப்புல இருந்து அதன் முந்தைய உறுப்பை கழிக்கணும். அப்போ நான் ஐந்துல இருந்து மூன்றை கழிக்கிறேன். அப்போ ஐந்துல இருந்து மூன்றை கழிச்சிங்கன்னு சொன்னால் இரண்டு புள்ளிகள். ஐந்துலேருந்து ஐந்துலேருந்து மூன்றை கழிச்சா இரண்டு. அப்போ முதலாவது உறுப்பு எங்களுக்கு தெரியும், பொது வித்தியாசம் எங்களுக்கு தெரியும். இன்னொன்றை எங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்பு, முதல் உறுப்புக்கு முந்திய உறுப்பு. அப்போ முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்புனா பிள்ளைகள் சரியா முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்பை கண்டுபிடிக்கணுமா இருந்தால் மூன்றுல இருந்து ரெண்டை கழிப்பீங்க. அப்போ மூன்றுல இருந்து இரண்டை கழிச்சா பிள்ளைகள் நினைக்கல இப்போ ஒன்று.
மூன்றுலேருந்து இரண்டை கழிச்சா பிள்ளைகள் இப்போ ஒன்று. அப்போ இப்போ எங்களுக்கு ஈஸி. ஒரு இந்த எண்கோலத்தின் பொது உறுப்புக்கான கோவை எழுதுறதுக்கு இப்போ எங்களுக்கு இலகுவானது. அப்போ பொது உறுப்புக்கு கோ பொது உறுப்புக்கான கோவை எழுதணுமா இருந்தால் டிஎன் சமன் டிஎன் சமன் கோவையை எப்போ எழுதும் பொழுது கட்டாயம் பொது வித்தியாசம் வேண்டும். சரியா? அப்போ அந்த பொது வித்தியாசம் இப்போ எங்களுக்கு தெரியும் இரண்டு. அப்போ பொது வித்தியாசம் தர, அப்போ இரண்டு தர, சரியா, உறுப்புகளோட எண்ணிக்கையை கட்டாயம் போடணும். அப்போ எண் இந்த ஒன்று எந்த அடையாளத்தில் இருக்குதோ அந்த அடையாளத்தை நீங்கள் போட்டு விட்டுருணும். அப்போ இங்கே நேரில் இருக்குது, ஆகவே நேர் ஒன்று. இப்போ இந்த பொது உறுப்பில் இருந்து இதில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் நாங்கள் என்ன செய்யலாம், காணலாம். அப்போ இது பொது வித்தியாசம், இது உறுப்புகளோட எண்ணிக்கை, இது வந்து அந்த மாறா பெருமானம். அதாவது அந்த மாறா பெருமானத்தை நான் எவ்வாறு கண்டுபிடிச்சேன்னு சொன்னால் முதல் உறுப்புல முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்பை கண்டுபிடிப்பதன் மூலமாக கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்பை கண்டுபிடிக்கும் பொழுது அது மாறா பெருமானமாக அமைகின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் என்ன செய்ய முடியும், காண முடியும். ஆகவே அப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக நீங்கள் ஒன்று போடுவீங்களா இருந்தால் ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டோட ஒன்றை கூட்டுவீங்களா இருந்தால் மூன்று வரும். இந்த எண்ணுக்கு பதிலாக இரண்டை போடுவீங்களா இருந்தால் இரண்டாவது உறுப்பு, அப்போ இரண்டு தர இரண்டு நாலு, நாலோட ஒன்றை கூட்டினீங்கன்னா அஞ்சு. எண்ணுக்கு பதிலாக மூண்டை போடுவீங்களா இருந்தால் மூன்றாவது உறுப்பு கிடைக்கும். அப்போ மூண்டையும் ரெண்டையும் பெருக்குனா ஆறு, ஆறோட ஒன்றை கூட்டினா ஏழு வரும். எண்ணுக்கு பதிலாக நாலை போடுவீங்களா இருந்தால் நாலு தர ரெண்டு எட்டு, எட்டோட ஒன்றை கூட்டினீங்கன்னா ஒன்பது புள்ளிகள். அப்போ இதிலிருந்து என்னத்தை விளங்கிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தரம் ஒன்பதில் முதலாவது பாடம் எண்கோலம் பாடம். அந்த பாடத்தில் பொது உறுப்பு காண்பது கட்டாயமான ஒரு வினாவாக வரும். அப்போ பொது உறுப்பை காண்றதுக்கு ஒரு எண்கோலம் தந்திருந்தார்னா மூன்று படிமுறைகள். முதலாவது முதல் உறுப்பை கண்டுகொள்வீங்க, ரெண்டாவது பொது வித்தியாசத்தை கண்டுகொள்வீங்க, மூன்றாவது முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்பை கண்டுகொள்வீங்க. அப்போ இது மூன்றையும் கண்டுட்டீங்கன்னா எங்களுக்கு பொது உறுப்பை எழுதுறதுக்கு பொது வித்தியாசமும் முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்பும் தேவை. இந்த முதல் உறுப்புக்கு முந்தைய உறுப்புல நேர் இருந்தால் நேர போடுவீங்க, மறை இருந்தால் மறைய போடுவீங்க. சரியா பிள்ளைகள்? இது சம்பந்தமான மேலதிகமான விளக்கங்கள் தேவையாக இருந்தால் எங்களோட சக்ஸஸ் ஆன்லைன் ஸ்கூலோட இணைங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், அதாவது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு என்றும் தேவைப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.